வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு நைட் பிளாக் தான் போட்டு போயிட்டுருக்கோம். கம்பெனியில் லோடு எடுத்துக்கிட்டு புதுக்கோட்டை விட்டு திருச்சி. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி ஒம்பது மணி ஆக போகுது. மழை பெஞ்சு ஓஞ்சி கிடக்குது. நல்லா பாரு, தரையை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஓ, மழை பெய்யும் போது ஹைவேல போகும்போது தான் ரொம்ப சிக்கலாக இருக்கும். கிளாஸ் ஃபுல்லாக தண்ணி வடியும். ஆப்போசிட்டில் வண்டி வந்தால் கொஞ்சம் மங்கலாக இருக்கும். வண்டி ஓட்டணும்னா நைட் டைம் கொஞ்சம் பார்த்து தான் சேஃபாக தான் ஓட்டணும். இது இங்கே ஒரு பள்ளம் ஒன்று வரும் பாருங்கள், பெரிய பள்ளமாக இருக்கும். அந்த பள்ளத்தை தாண்டி போகணும். அப்பா, செகண்ட் கியரில் வண்டி திணறுதுப்பா. கொஞ்சம் கிளச்சு பிளேட்டு கொஞ்சம் மேலே இருக்குது, அது ரெடி பண்ணணும். நம்ம சேனல் இனிமேல் வந்துட்டு இந்த மாதிரி விலாகு தான் அதிகமாக வரும். சப்போர்ட் பண்ணுங்கள். வண்டியை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சாலும் தெரியும், ஒரு நூறு பர்சன்டேஜுக்கு ஒரு எழுபது பர்சன்டேஜ் வரையும் தெரியும். நல்லா மெக்கானிக்கலாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா தெளிவாக சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வண்டியில் டேமேஜ் எப்படி, எந்த மாதிரி ஆயில் மாற்றுறது போகிறது, இந்த மாதிரி எல்லாமே கரெக்டாக சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லுவேன்ல நிறையா பேர்கிட்ட. நீங்கள் சொன்னீங்கன்னா நான் வந்துட்டு நிறையா பேர்கிட்ட ஷேர் ஷேர் பண்ணுவேன். ஹைவே வந்துச்சு, அப்படியே ஏற போகிறோம். ஹைவேல போயிட்டு ஏற போகிறோம். அப்படியே போனால் புதுக்கோட்டை. அப்படியே வளைஞ்சி அங்கே பாருங்க, அந்த ரோடு போகுது பாருங்க, திருச்சி ஸ்ட்ரெயிட்டாக. நம்ம இருக்கிறது வந்து சிப்காடு. சிப்காடுன்னு ஒரு ஏரியாவில் கம்பெனி ஃபுல்லாக இங்கேருந்து இந்த சைடு தான் ரன் ஆகும். நம்ம அங்கே தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் சிப்காடுங்கிற ஒரு ஏரியாவில். சூப்பர் ஏரியா, ரொம்ப ஆபத்தான ஏரியா. இண்டிகேட்டர்லாம் கரெக்டாக போட்டுட்டு ஆகணும். ஏன்னா ஒயின் ஷாப்லாம் எல்லாம் அதிகமாக இருக்கா, அதனால் எப்போ யார் எப்படி வருவான்னு கொஞ்சம் கண்டுபிடிக்க முடியாது. ரோடு ஏறும்போது கொஞ்சம் பார்த்து தான் ஏறணும். ஏன்னா இப்போ தான் கண்ணாடி பளபளன்னு இருக்குது. ஃபஸ்ட்டு இருக்கும்போது கண்ணாடி வந்துட்டு சரியில்லாமல் இருந்துச்சு, தேஞ்சு போயிருந்தது. முன்னாடி போகிறது செல்லில் பாட்டு கேட்டுகிட்டே போகிறாரு, மடியில் செல்லை வச்சுக்கிட்டு அணைச்சிக்கிட்டு போகிறாரு. இங்கே பாருங்க, நான் எந்த சைடு போயிட்டுருக்கேன்னு. அவர் அவர் எங்கே போகிறாரு, கொஞ்சம் கூட இடமே விட மாட்டேங்கிறாரு. நைட் டைமில் இதான் ஒரு தொல்லையே. இங்கே பாருங்க, கொஞ்சம் கூட வழியாக விட மாட்டேங்கிறாரு. நம்ம சேனல் இனிமே வந்துட்டு டெய்லியும் வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. வாவ்.